இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர அழைப்பு என்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று சொன்ன இயேசு கிறிஸ்து, காண்கிற எல்லாரிடத்திலும் நீ அன்பாயிருக்க வேண்டும் என்ற கட்டளையை, கற்பனையை நமக்கு ஆழமாய் கொடுத்திருக்கிறார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பேரிலே ஆழமான அன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்கள் காண்கிற சகோதரனிடத்தில் சகோதரனிடத்தில் அன்பாயிருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால் என்ற வசனத்தின்படியே இயேசு கிறிஸ்து எனக்காக, நமக்காக, இந்த உலகத்திற்காக தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே அடிக்க கொடுத்த அல்லது சிலுவையிலே ரத்தம் சிந்தின அந்த அன்பு நமக்காக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறபடியினாலே நம்முடைய பாவங்கள் அற நம்மை கழுவி சுத்திகரித்து தம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி நம்மை மீட்டுக் கொண்ட அந்த அன்பு நம்மிடத்திலே அவர் காண்பித்திருக்கிறார். அவர் முந்தி நம்மிடத்திலே வைத்த அன்பு. எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஆராதிக்கிறார்களோ அவர்கள் அன்பு நிறைந்தவர்களாக, அன்பு உடையவர்களாக காணப்பட வேண்டும். குறிப்பாக எல்லா சமயமும் எல்லா வேதங்களும் அன்பை குறித்து மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் நாம் பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கின்ற பொழுது 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம் என்ற கட்டளையை நாம் பெற்றிருக்கிறோம். ஏனென்றால் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். 1 யோவான் 4:20 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அதே 1 பேதுரு 4:8 நாம் வாசிக்கிறோம், அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை மெய்யாகவே நாம் ஆழமாய் நேசிப்போமே என்றால், அவரில் அன்பு கூர்ந்து அவருக்கு மெய்யான ஒரு ஆராதனை செய்வோமே என்றால், காண்கிற எல்லா சகோதரனிடத்திலும் எல்லா சகோதரியினிடத்திலும் நாம் அன்பு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பு தேவனாலே உண்டாயிருக்கிறது. அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் சகிக்கும் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு எழுதி வைத்திருக்கிறார். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து நம்மில் அன்பு கூர்ந்தபடினாலே நாம் அவரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அவரிடத்திலே அன்பு கூறுவோம். அப்படியே காண்கிற எல்லாரிடத்திலும் நாம் அன்பாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். ஆதி திருச்சபையார் அன்பை வெளிப்படுத்தினபடியினாலே, தேவ வல்லமையினாலே நிரப்பப்பட்டு அன்பை வெளிப்படுத்தினபடினாலே, அன்னை தெரசா அம்மையார் அன்பை வெளிப்படுத்தினபடினாலே, அருள் சகோதரிகள் அன்பை வெளிப்படுத்தினபடினாலே அநேகர் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய சபையிலே சேர்க்கப்பட்டார்கள். அநேகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்து கொண்டார்கள். அநேகர் இயேசு கிறிஸ்துவின் பேரிலே விசுவாசம் வைத்தார்கள். எனவே நாம் எல்லாரையும் ஆழமாய் நேசிப்போம், எல்லாரிடத்திலும் அன்பு கூறுவோம். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.